ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் உலகில் சக்தி வாய்ந்த 5 நாடுகளை பார்க்கலாம்.
உலகிலேயே சக்தி வாய்ந்த 5 நாடுகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இன்றைய சிக்கலான புவிசார் அரசியல் சூழ்நிலையில் ஒரு சில நாடுகள் மட்டுமே உலகின் எங்கு வேண்டுமானாலும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தும் திறனை கொண்டுள்ளன. இந்த உயரடுக்கு நாடுகளில் இந்தியா இல்லை. ஆனால் அதன் ஏவுகணை திட்டம் பிராந்திய தடுப்பு மற்றும் பாதுகாப்பு வரம்பை மேம்படுத்தும் நோக்கத்துடன் முன்னேறி வருகிறது. உண்மையான உலகளாவிய தாக்குதல் திறனை கொண்ட நாடுகள் குறித்தும் இந்தியாவோட நிலை குறித்தும் பார்க்கலாம். சமீபத்திய ஆண்டுகளில் பதட்டங்கள் அதிகரித்து கொண்டே போகின்றன. இதனால் நாடுகள் தங்கள் இராணுவ ஆயுதங்களை நவீனமயமாக்கவும் விரிவுபடுத்தவும் தூண்டுகின்றன. இவற்றில் நீண்ட தூர ஏவுகணை அமைப்புகள் சக்தியை வெளிப்படுத்துவதிலும் நலன்களை பாதுகாப்பதிலும் ஒரு முக்கியமான காரணியாக உருவெடுத்திருக்கிறது. பூமியில் எங்கு வேண்டுமானாலும் தாக்குதல்களை நடத்தும் திறனை 5 நாடுகள் மட்டுமே நிரூபித்துள்ளன. ரஷ்யா. உலகின் மிக வலிமையான ஏவுகணை தொழில்நுட்பங்களுடன் ரஷ்யா இந்த பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. அதன் RS-28 Sarmat கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தோராயமாக 18,000 கிலோமீட்டர் தூரத்தை ஈர்க்கக்கூடிய வரம்பை கொண்டுள்ளது. இது கண்டங்கள் முழுவதும் இலக்குகளை அடையும் திறன் கொண்டது. மேலும் அதன் அணுசக்தியால் இயங்கும் புரோவெஸ்ட்னிக் குரூஸ் ஏவுகணை வரம்பற்ற செயல்பாட்டு வரம்பை கொண்டுள்ளது. இரண்டாவது இடத்தில் இருப்பது அமெரிக்கா. இந்த இடத்தில் 13,000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் செல்லக்கூடிய மினிட்மேன் 3 ஏவுகணை அமெரிக்க அணுசக்தி திட்டத்தின் ஒரு மூலக்கல்லாக செயல்படுகிறது. இதற்கு துணையாக நீண்ட தூர ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட மற்றும் கடலில் எங்கிருந்தும் தாக்குதல்களை நடத்தும் திறன் கொண்ட அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களின் பரந்த வலையமைப்பும் உள்ளது. இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் இணையற்ற நெகிழ்வுத்தன்மை மற்றும் தடுப்பு சக்தியையும் வழங்குகிறது. மூன்றாவதாக சீனா. சீனா தனது ஏவுகணை வரம்பை விரிவுபடுத்துவதில் பெருமளவு முதலீடு செய்துள்ளது. அதன் மிகவும் மேம்பட்ட அமைப்புகளில் ஒன்றான DF-41 ஏவுகணை 12,000 முதல் 15,000 கிலோமீட்டர் வரையிலான தூரத்தை கடக்கும் என்று கூறப்படுகிறது. இது பெய்ஜிங்கும் உலகில் எந்த இடத்தையும் குறிவைக்கும் தகர்த்தும் திறனை வழங்குகிறது. இது அதன் வளர்ந்து வரும் இராணுவ லட்சியங்களை எடுத்துக்காட்டுகிறது. நான்காவது இடத்தில் இருப்பது இங்கிலாந்து. தனது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அதன் ட்ரைடன்ட் 2 ஏவுகணை அமைப்பு மூலம் உலகில் எந்த இடத்திலும் தாக்குதல் திறனை பராமரிக்கிறது. இந்த ஏவுகணைகள் 12,000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளையும் அடைய முடியும். இது உலகின் பெரும்பகுதியை இங்கிலாந்தின் செயல்பாட்டு ஆரத்திற்குள் திறம்பட வைக்கிறது. ஐந்தாவது இடத்தில் இருப்பது பிரான்ஸ். அதன் M51 நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளுடன் குறிப்பிடத்தக்க தாக்குதல்களை கொண்டுள்ளது. இது 10,000 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்குகளையும் தாக்கும் திறன் கொண்டது.
நாட்டிலேயே ஆயுத கிடங்குகள், உலகளாவிய தடுப்பு கட்டமைப்புகளில் அது ஒரு முக்கிய பங்களிப்பாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த நாடுகளுடன் ஒப்பிடும்போது வரம்பில் குறைவாக இருந்தாலும் வடகொரியா உலகின் பெரிய பகுதிகளை அடையக்கூடிய ஏவுகணைகளை உருவாக்கியுள்ளது. ஆனால் அதில் பெரும்பாலான நீர்மூழ்கி கப்பல்களை வழங்கும் தகுதி இல்லை. இந்தியா இதில் 7வது இடத்தில் உள்ளது. இந்திய ஏவுகணை அமைப்புகள் இப்போது உலகளாவிய தாக்குதல்களை கொண்டிருக்கவில்லை என்றாலும் அவை கிட்டத்தட்ட அனைத்து ஆசியாவையும் உள்ளடக்கியது மற்றும் பிராந்திய அச்சுறுத்தல்களை, குறிப்பாக சீனாவிலிருந்து வரும் அச்சுறுத்தல்களை எதிர்ப்பதில் பெரிதும் கவனம் செலுத்துகிறது.